இப்போ நீங்கள் ராதிகா எடுத்துங்க, அவங்களுக்கு வந்து சரத்குமார் வந்து மூன்றாவது கணவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சரத்குமாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து இரண்டாவது மனைவி. இதெல்லாம் அறியப்பட்ட வரை இவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் என்பதோ அல்லது திருமணத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய அக்கறையோ எதுவுமே கிடையாது. வெறும் பணம், பணத்தை தாண்டி இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. முதல்ல பிரதமருக்கு போய் இன்விடேஷன் கொடுக்க போகிறாங்க, அங்கே ஒரிஜினல் அம்மாவே இல்லை. வரலட்சுமியோட ஒரிஜினல் அம்மா அங்கே கிடையாது, ராதிகா தான் இருக்கிறாங்க. ஒரிஜினல் அம்மா உயிரோடு தானே இருக்கிறாங்க, அவங்களோட தானே இருக்கிறாங்க, சேர்ந்து தானே வாழறாங்க, அப்படி தானே அவங்களும் சொல்கிறாங்க. சார் எல்லாம் பணம் தானே சார். அவன் இதே வந்து ஒரு பிளாட்ஃபாரத்தில் படுத்திருந்தாங்கன்னா இவங்க பண்ணுவாங்களா போயிட்டு? ஏதோ ஒரு இதில் வேற இவங்க வந்து ஒரு தெய்வீக தம்பதி மாதிரி சீனெல்லாம் ஓட்டுவாங்க. யார்? சரத்குமாரும் சரி ராதிகாவும் சரி. ரெண்டாவது கணவன், முதல் கணவன் மூலமாக ஒரு ஜீவனாம்சம், ரெண்டாவது கணவர் மூலமாக சொத்து, மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸு நம்பி ஏமாற்றிட்டாருன்ற மாதிரிலாம் இவங்க சில ட்விட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி போட்டிருந்தாங்க. நம்பிக்கை துரோகம் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. அவனை வந்து பார்த்தீங்கன்னா பசங்கன்னா அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து கேட்டால் இதுக்கு வாழ்த்து தெரிவிச்சான் அந்த திருமணத்துக்கு. இதெல்லாம் பார்த்தோம். ஆக மொத்தம் இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மொத்தமே குப்பைங்க இதுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் திருமணம் பல சர்ச்சைகளையும் கிளப்புது, பல சந்தோஷங்களையும் கிளப்புது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இதில் சர்ச்சைக்கோ சந்தோஷத்துக்கெல்லாம் ஒரு இடமே இல்லை. முதல்ல இதெல்லாம் வந்து குறிப்பாக சரத்குமார் ராதிகாவோட அந்த அவங்களோட குடும்பம் அந்த திருமண நிகழ்வுலாம் நீங்கள் வந்து இவ்வளோ மீடியாக்களில் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து திருமணம் என்பதே அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான் இது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு ஒரு பசுமையான நினைவுகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் இதை எடுத்துக்கிட்டு போயிடணும். இது என்ன இருக்குன்னா இந்த டேட்டில் வந்து அவங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா ஒரு எப்படி இந்த தீபாவளிலாம் எப்படி கொண்டாடுவோம், வருஷம் வருஷம் தீபாவளி கொண்டாடுவோம் இல்லையா, வருஷம் வருஷம் பொங்கல் கொண்டாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு கொண்டாட்டம், அவ்வளோதான். திருமணம்ன்றது இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கட்டும், இல்லை நடுத்தர வர்க்க வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை பலருடைய வந்து இந்த மாதிரி குடும்பம் அல்லாத, அதாவது விவாகரத்துனா என்னென்னு தெரியாத அல்ல அறிஞ்சு கொள்ள முடியாத அல்லது தவிர்க்கக்கூடிய அல்லது நடக்கவே நடக்காத, அதாவது நான் சொல்கிறது விவாகரத்து சொல்கிறேன், விவாகரத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்க்காத குடும்பங்கள், நடக்காத குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திருமண நிகழ்வுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து ஒரு கொண்டாட்டமாக நிகழ்த்தலாம். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு முறை இவங்களுக்கெல்லாம் வந்து வந்து க இது நான் ஒன்றும் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அவதூறு பேசணுன்றதுக்காக நான் சொல்ல. இப்போ நீங்கள் ராதிகா எடுத்துங்க, அவங்களுக்கு வந்து சரத்குமார் வந்து மூன்றாவது கணவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சரத்குமாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து இரண்டாவது மனைவி. இதெல்லாம் அறியப்பட்ட வரை.
அப்படி இருக்கும்போது இப்போ இந்த வரலட்சுமி திருமணம் பண்ணி கூட அந்த அந்த நபர் கூட பார்த்தீங்கன்னா அந்த நிக்கோலாய் சுச்தேவா ஆ நிக்கோலா நிக்கோலாய் சுச்தேவ்னு சொல்லிட்டு இப்போ திருமணம் பண்ணிக்கிறாருல, அவருக்கு வந்து இது ரெண்டாவது திருமணம். அடுத்தது இன்னொரு திருமணம் அவர் பண்ணி கூட பண்ணிக்க மாட்டாருன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா என்ன? இந்த வரலட்சுமியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து திருமணம் என்பதோ அல்லது திருமணத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய அக்கறையோ எதுவுமே கிடையாது. வெறும் பணம், பணத்தை தாண்டி இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. இவ்வளோதான். நான் இது இது ஒரு பெரிய கொண்டாட்டமாக பேசுகிறதே தப்பு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பிரதமர் நேரத்தை ஒதுக்கி இவங்ககிட்டலாம் ஒரு இன்விடேஷன் வாங்குறாரு பாருங்க, கேலிக்குரியது ஆனது. நாட்டோட பிரதமருக்கு எவ்வளவோ முக்கியமான வேலைகள் இருக்குது. இதுக்காக ஒரே ஒரு நொடி செலவு பண்ணியிருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய தவறு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய வரலாறுலாம் தெரியாமல் இருப்பார் ஒரு பிரதமர். நான் கேட்குறேன், பிரதமர் எப்படிப்பட்ட மனிதர்? பிரதமர் வந்து திருமணம் ஆனாரோ ஆனதோ ஆகலையோ, அவர் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சன்னியாச வாழ்க்கை வாழறாரு. மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறாரு. மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்கக்கூடிய வந்து ஒரு பிரதமராக இருக்கிறாரு. அந்நிய நாட்டு சக்திகளோட போராடக்கூடிய பிரதமராக இருக்கிறாரு. அவரெல்லாம் வந்து இது மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேஸ்ட் பீப்புள் இவங்கெல்லாம் வந்து இவங்ககிட்ட போயிட்டு வந்து ஒரு இன்விடேஷன் வாங்குறாரு சொன்னால் நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்மளை நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா நொந்துக்கணும். ஏன்னா ஒரு பிரதமர்ன்றவர் எப்படிப்பட்ட பதவி, அவர் போய் இவங்ககிட்ட போய் இன்விடேஷன் வாங்குறாரு பாருங்க, அதுதான் ரொம்ப கொடுமை. ஏன்னா இவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு, திருமணம் என்பதே பொழுதுபோக்கு, சரிங்களா? திருமண உறவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் புனிதமாக நினைக்க போகிறாங்களா? நான் கேட்குறேன். திருமண உறவு ராதிகாவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரத்குமாரோ புனிதமாக நினைக்க போகிறாங்களா? முதல்ல பிரதமருக்கு போய் இன்விடேஷன் கொடுக்க போகிறாங்க. அங்கே ஒரிஜினல் அம்மாவே இல்லை, வரலட்சுமியோட ஒரிஜினல் அம்மா அங்கே கிடையாது, ராதிகா தான் இருக்கிறாங்க. ஒரிஜினல் அம்மா உயிரோடு தானே இருக்கிறாங்க, அவங்களோட தானே இருக்கிறாங்க, சேர்ந்து தானே வாழறாங்க, அப்படி தானே அவங்களும் சொல்கிறாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு சினிமா சீரி சித்தி சீரியல் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணவன், அதாவது ஒரு கணவனுக்கு இரண்டு மனைவிகள் ஒரே வீட்டில் வாழ்வாங்க. சீரியலையே அப்படியே வாழ்க்கையாக்கி காட்டினவங்க தான் இந்த ராதிகா. கணவர் சரத்குமார் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மனைவியும் இருக்கிறாங்க, வந்து வந்து ராதிகாவும் இருக்கிறாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து ஒரு கணக்கில் எடுத்து பேசுறது அசிங்கம் என்ன கேட்டால். ஏன்னா இது ஒரு திருமணமே கிடையாது. இது ஒரு இது என்னைக்கு இதுக்கு எந்த கேரண்டி உத்தரவாதமும் கிடையாது. இந்த திருமணத்துக்கு எந்த உத்தரவாதம் உத்தரவாதமும் கிடையாது கிடையாது
சார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஏற்கனவே விவாகரத்தானவர் அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்து அவருக்கு மகன் கூட குழந்தை கூட பதினாலு வயதோ என்னோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரோட குழந்தைக்கு கூட அவ்வளோ பெரிய மனிதரை திருமணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
சார். எல்லாம் பணம் தானே சார். அவன் இதே வந்து ஒரு பிளாட்ஃபாரத்தில் படுத்திருந்தாங்கன்னா இவங்க பண்ணுவாங்களா போயிட்டு? அவன் வந்து ஒரு ஆர்ட் கேலரி வச்சுருக்கிறான், கோடிக்கு அங்கே இருக்கிற ஆர்ட்ஸ், அதாவது அங்கே இருக்கிற ஓவியங்களுக்கே வந்து கோடிக்கணக்கான விலை மதிப்புள்ள ஓவியங்கள்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரன் சார். அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படியோ விழுந்தாச்சு. இதெல்லாம் சார் நான் இந்த நான் சொல்கிறேன், இந்த சினி சினிமா வட்டாரங்கள்லேயே நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் ரேகா இருக்கிறாங்க இல்லையா, ஜெமினி கணேசனுடைய மகள், அவங்க இதே மாதிரி ஒரு தொழிலதிபர்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர் சூசைட் பண்ணி இறந்துடுறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரேகா அவர்களும் வந்து அவருடைய அதாவது அவருடைய கணவருடைய வந்து முதல் தாரத்து மகளும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா இருந்தாங்க, உறவில் இருந்தாங்க அப்படின்னு வந்து அதை பார்த்த உடனே அவர் வந்து சூசைட் பண்ணி இறந்ததாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் எதுக்காக இதை ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இளிச்சவாய தொழிலதிபர்கள் எங்கே தான் கிடைக்கிறான்னு தெரியல. இந்த பொதுவாக அந்த நடிகைகளுக்கெல்லாம், அந்த மார்க்கெட் போன நடிகைகளுக்கும் சரி, மார்க்கெட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இருந்துட்டு இருக்கிற நடிகைகளுக்கும் சரி, இவங்களெல்லாம் ஒரு தொழிலதிபர் எங்கேருந்து கிடைக்கிறாங்கன்னே தெரில. நம்ம நாட்டில் நிறைய இளிச்சவாய தொழிலதிபர் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. இந்த நிக்கோலாய் சுச்தேவன் சேர்த்தே சொல்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் எதை என்ன குவாலிட்டி இருக்குது, என்ன இருக்குது. ரெண்டாவது இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திருமணம் பண்ணிக்கிறாங்களே, ஒரு விவாகரத்தை பண்ணிவிட்டு உடனே இன்னொரு திருமணம், இதே விவாகரத்து எவ்வளோ நாள் கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. என்ன அப்போ அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? அவங்க வளர்க்க அவங்க வளர்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? எல்லா நடிகரும் சொல்கிறேன் நான், இவங்களுக்கு மட்டும் சொல்ல, எல்லாருமே வந்து கேட்டால் வந்து எளிதாக அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்காமல் எளிதாக வந்து இவங்க விவாகரத்து பண்ணுறாங்களே, விவாகரத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளைகள்கிட்ட அதெல்லாம் கேட்குறாங்களா, நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்களா? அப்போ அந்த பிள்ளை எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு மறுமணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேணும், ஒரு காரணங்கள் வேணும். என்னென்ன காரணத்துக்காக நான் வந்து மறுமணம் பண்ணிக்கிறது தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வெறும் இந்த மாதிரியான வந்து பண தேவைக்கும் உடல் தேவைக்காக பண்ணிக்கிற இந்த திருமணம் எதுவும் நிலைக்கவும் போகிறதில்ல. இதனுடைய விளைவு என்ன ஆகும்னு கேட்டால் அந்த பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா பொறுக்கிகளாகிடும். இது உண்மை, நான் சொல்கிறது நிஜம், நான் கண்டதை தான் நான் சொல்கிறேன், நான் பார்த்தது தான் நான் சொல்கிறேன்.
வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் திருமணத்துக்காக சரத்குமார் அவர்கள் வந்து நிறைய சீர்வரிசை வரதட்சணைலாம் கொடுப்பதாக ஒரு செய்தி இருக்கே சார், உண்மையா சார் அது?
சார் ஏன் சார் கொடுக்க மாட்டாங்க இப்படினால? இப்போது இப்படி யோசிச்சு பாருங்க சார். இதில் வந்து சரத்குமார்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, ராதிகா கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு கிடையாது. இவங்களுக்கெல்லாம் திருமணத்தின் மூலமாகவே பணம் வருது. இந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? உங்களுக்கு எப்படி வருது கேளுங்க, கேட்க மாட்டீங்களா நீங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ராதிகா எடுத்துங்க. ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஆர் ராதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது மனைவிக்கு பிறந்தவங்க என்ன ஸ்ரீலங்காவில். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க, இங்கே படத்தில் நடிக்கிறாங்க, இங்கே வந்து தமிழ்நாட்டோட வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்போ அது வந்துடுது அவங்களுக்கு. இங்கே தான் இந்திய குடியுரிமை குடியுரிமை வாங்கி இங்கே இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் பிரதாப் போத்தனை திருமணம் பண்ணிக்கிறாங்க, அது டைவர்ஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் நான் கேட்டேன்னா ரிச்சர்ட்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஒரு பெரிய தொழிலதிபர் ரிச்சர்டுன்றவர், அவரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நான் கேட்டால் அவங்களுக்குள்ள ஒரு டைவர்ஸ் ஆகிட்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது தான் சரத்குமாரை பிடிக்கிறாங்க. சரிங்களா? விஜயகாந்துக்கு இது நடுவில் வந்து ஒரு நூல் விடுறாங்க, விஜயகாந்த் எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து சரத்குமாரை பிடிச்சிக்கிறாங்க. சரிங்களா? பிடிச்சிக்கிறாங்கன்னா நான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போது சமீபத்தில் ஒரு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சின்ன தகவல், ஒரு வருஷம் முன்னாடி கேட்டால் அந்த இரண்டாவது கணவர் ரிச்சர்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாருனே தெரியல, அவர் வந்து காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் அங்கே இருக்குது. அந்த சொத்துக்கள் வந்து இவங்க விவாகரத்து பண்ணிட்டதுனால இவங்க உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் இவங்களுக்கு பிறந்த குழந்தை வந்து ரேயான்னு ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்கு வந்து சொத்துல உரிமை இருக்குது. அப்போ அந்த குழந்தைங்க மூலம் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் பண்ணி இவங்களோட தான் வச்சிருக்கிறாங்க அந்த பொண்ணை. சரிங்களா? இப்போ வந்து கேட்டால் அந்த ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து வந்து இணையத்தில் வர செய்திகள் தான். அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சொத்துக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. யார் மூலமாக? மகள் மூலமாக. எந்த மகள் மூலமாக? இரண்டாவது கணவர் மூலமாக பெற்ற மகள் மூலமாக. இதுதான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே பிரதாப் போத்தன் திருமணம் பண்ணாங்க. பிரதாப் போத்தன் வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு, இண்டஸ்ட்ரி இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கு தெரியும், மிகப்பெரிய தொழிலதிபர். அப்போ அவர்கிட்ட வந்து விவாகரத்து பெறும்போது கேட்டால் அங்கேருந்து ஏதாவது ஜீவனாம்சம் வாங்காமையாக இருப்பாங்க, செட்டில்மெண்ட். ஸோ இந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிறதுக்கே செட்டில்மெண்ட்டுக்காக தான் சார் பண்ணிக்கிறாங்க இவங்க. இப்போ அன்றாடங்காட்சிகளை பண்ணிக்க சொல்லுங்க பாருங்க. சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன சாதாரண ஒரு துணை இயக்குனரோ எதுவுமே இல்லாத வாய்ப்பே இல்லாத ஒருத்தர் பண்ணிக்க சொல்லுங்க பாருங்க சினிமாவில். இவங்க பிடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முருங்கை மரம் கிடையாது, எல்லாமே வந்து புளிய மரம். புரியுதுங்களா? அதனால் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆலமரம் கூட சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உறுதியான ஸ்ட்ராங்கான ஆளை பிடிப்பாங்க. எதில்? பணத்தில். வயதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ இவனுக்கே பார்த்தீங்கன்னா கடா வயசு இருக்கும், புரியுதுங்களா சொல்கிறது? இவங்களுக்கு அவங்களுக்கு வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கும். அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, அவங்களுக்கு இதை பற்றிலாம் கவலை கிடையாது. இதுதான் உண்மை. ஏதோ நான் திருமணத்தை கொச்சப்படுத்தணுன்றதுக்கு சொல்கிறது கிடையாது சார். திருமணம் திருமணமாக இருந்தால் நம்ம இது பண்ணலாம். ஏதோ ஒரு இதில் வேற இவங்க வந்து ஒரு தெய்வீக தம்பதி மாதிரி சீனெல்லாம் ஓட்டுவாங்க. யார்? சரத்குமாரும் சரி ராதிகாவும் சரி. ஏதோ இவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சமாச்சும் அந்த கூச்சம் வைக்கிற கேட்டால் முதல் மனைவி அதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து இவ்வளோ ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோமே, இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாயாவோ இருக்காங்க இல்லையா முதல் மனைவி, சரத்குமாருடைய மனைவி, அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஒரு பிரதமருக்கு இன்விடேஷன் கொடுக்க போகிறாங்க, அப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான மனைவி வந்து கொண்டு போகணுன்ற அந்த உணர்வு கூட இல்லை பாருங்க. அப்போ நம்ம நாட்டு எந்த அளவுக்கு நம்ம நாட்டில் இருக்கிற தலைவர்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க. இவர் ஒரு கட்சியோட தலைவர், அவர் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர், இவங்களை இன்விடேஷன் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக அம்மாவே இல்லை. உயிரோட இருக்கிறாங்களா? உயிரோட இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? சரத்குமாரோட சேர்ந்தே இருக்கிறாங்க ஒரே வீட்டில். இதுதான் தகவல். இதெல்லாம் எப்படி சொல்லுங்க? அப்போ இப்போ புரியுதுங்களா, இவங்களுக்கு திருமணம் என்பதெல்லாம் வந்து பணம், சொத்து, இது சம்மந்தப்பட்ட விஷயம். எப்படிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வந்து எப்படி பார்க்கும் நம்மளை, உலகத்தில் இருக்கிற மக்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கேவலமாக இருந்தாலும் நம்ம உத்து பார்க்குது உலகம், அவ்வளோதான். இங்கே கோடிகள் புரளுது.
ரெண்டாவது கணவன், முதல் கணவன் மூலமாக ஒரு ஜீவனாம்சம், ரெண்டாவது கணவர் மூலமாக சொத்து, மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸு. இப்படி ராதிகாவுடைய வாழ்க்கை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. திறமையான திறமையான நடிகை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வாழ்க்கை என்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க பொது வாழ்க்கையிலும் சேர்த்தே வந்து மற்றவங்களுக்கும் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாங்க. இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடிய அவசியம் நமக்கு இல்லை தான். ஆனால் இவங்கெல்லாம் வந்து பொதுமக்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய கூடிய அளவில் இல்லை அதிசயப்படக்கூடிய அளவில் இருக்கிறாங்கல்ல, அப்போ அதை பேச வேண்டிய கட்டாயம் வருது. இதெல்லாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டால் மக்கள் எப்படி இருப்பாங்க? அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த நிக்கோலாய் சுவிட்ச சுவிட்சாவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினஞ்சு வயசில் மகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் விவாகரத்து கூட பண்ணிட்டு கூட பண்ணீங்க. ஆனால் இந்த நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இந்த திருமணம் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல திருமணங்கள் வந்து சினிமா துறையில் நடக்குது. ஆனால் நிலையாக இருந்தால் சந்தோஷம். இப்போ நான் இந்த தனுஷ் எடுத்துங்க, தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய திருமணம் வந்து கேட்டால் அப்படியே ஊரே கொண்டாடினாங்க. எல்லாரும் டர்பன் தலையில் கட்டிக்கிட்டு அப்படியே ஆகா ஓகோன்னு பண்ணாங்க. அப்படியே ஊரே வியந்து பார்த்தது, ஊர் மெச்சிக்கிறதுக்காக பண்ணது. கடைசியில் நின்றுச்சுங்களா? இப்பவும் வந்து சார் இது மாதிரி திருமணம், இந்த சினிமா நடிகர்கள் வந்து திருமண உறவை வந்து திருமண அந்த என்ன சொல்ல அந்த பந்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து கொச்சப்படுத்துறது தான் மிச்சம். அந்த அளவுக்கு ரொம்பவும் மோசமாக வந்து திருமண வந்து அந்த திருமண நிகழ்வாக இருக்கட்டும், திருமண உறவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர்களால் வந்து கலங்கப்பட்டு நிற்கிறதுன்றது உண்மை. அதுக்கு எந்த வகையிலையும் வந்து இதெல்லாம் வந்து ஒரு இதுவாக இதை விட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய திருமணங்கள் இருக்குது. இங்கே பணக்காரர்கள் காட்டிலும் சினிமா நடிகர்கள் வந்து ஒரு வெளிச்சத்தில் இருக்கிறதுனால அது பரவலாக பேசப்படுது. இப்போ பாருங்கள், இந்த தாய்லாந்தில் திருமணம், இதுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டுறாங்க, இதுக்கு ஏகப்பட்ட விளம்பரங்கள், மெகந்தி வச்சுக்கிறாங்களாம், அந்த மருதாணி வைக்கிறது சாதாரண நிகழ்வு. அது வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக வந்து பண்ணுற மாதிரி வந்து இந்த மீடியாக்கள் எல்லாம் வந்து சுத்த விடுறாங்க. அதில் வந்து குத்தாட்டம் போடுறது பார்க்கவே அருவருப்பாக இருக்குன்ற நான். இதில் வெறுப்புலாம் கிடையாது, அருவருப்பு தான். வெறுப்போ பொறாமையோ இதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இதுங்க எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் நிலையாக வாழ்ந்தால் சந்தோஷம் நமக்கு. இதுங்கெல்லாம் வந்து நிலையற்ற வாழ்க்கை. அப்போ எப்படி இந்த மின்மினி பூச்சி எப்படி பிரகாசமாக அப்படியே இருட்டில் அந்த மாதிரி தான் இதுங்களை தவிர இதுங்கெல்லாம் உருப்படியாக வாழ போகிறது கிடையாது. இப்படி திருமணம் பண்ணிக்க வேண்டியது, அப்புறம் நீதிமன்றத்தோட நேரத்தை வீணடிக்க வேண்டியது, கோர்ட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வாங்குறது, இரவோட இரவாக டைவர்ஸ் ஆகிடும். இதெல்லாம் ஓஹோன்னு ஆகிற ஆகிற பல பல கல்யாணங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவாகிடும். அதுக்கு பிறகு அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவரானார். அது தலைவரான உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிளவு ஆயிடுச்சு. நம்பி ஏமாற்றிட்டாருன்ற மாதிரிலாம் இவங்க சில ட்விட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி போட்டிருந்தாங்க. நம்பிக்கை துரோகம் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. அவனை வந்து பார்த்தீங்கன்னா பசம்னா அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து கேட்டால் இதுக்கு வாழ்த்து தெரிவித்தான் அந்த திருமணத்துக்கு. இதெல்லாம் பார்த்தோம். ஆக மொத்தம் இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மொத்தமே குப்பைங்க. இதுங்க குப்பைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி கேட்டால் இந்த குப்பை தொட்டியில் வந்து நீங்கள் வந்து ஒரு அலங்கார விளக்குகள் போட்டால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இது, அப்படி தான் எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குத்து விளக்கு மாதிரிலாம் வந்து இது அலங்கார பொருளாக இங்கே வைக்க முடியாது. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி மாதிரி தான். இதுங்கெல்லாம் வாழ்க்கையே அப்படி தான் வந்து ஒரு ஒழுங்கற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ராதிகா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா மனைவி ஆனது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது சரத்குமாருக்கு. சரத்குமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டாவது மனைவி. சொல்லுங்கள், இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே நேர்மையாக வாழ்ந்தது அந்த சாயான்ற அந்த பொம்பளை மட்டும்தான். அந்த அதாவது சரத்குமாரோடைய மனைவி மட்டும்தான். இந்த மாதிரி எந்த தகவலும் இல்லை. அவங்க வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் தகவலே இல்லை. சரத்குமார் விட்டு பிரிஞ்சுட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க தனியாக இருக்கிறாங்களே தவிர இது வரைக்கும் அவங்க கூட சமீபத்தில் கூட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப உரு உருக்கமாக இருந்துச்சு. விவாகரத்துன்றது ரொம்ப வலி நிறைஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, இப்படியும் ஒரு ஒருத்தர் இருக்கிறாங்க அந்த குடும்பத்தில் அப்படின்னு ஒரு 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 மன நிறைவு கிடச்சிது. ஓ, இப்படி கூட யோசிக்கிறவங்க அங்கே இருக்கிறாங்க. விவாகரத்து என்பது ஒரு வலி நிறைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலி நிறைந்த விவாகரத்தை பண்ணவருடைய வந்து பண்ணவரை தான் அவங்களுடைய மகள் வந்து இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். மற்றபடி இது எல்லாமே இந்த திருமணங்களுக்கு பின்னாடி இருக்கிறதே பணம், பணம், பணம். பணத்தை தாண்டி ஒன்றுமே இல்லை.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.